தரங்கம்பாடி அருகே திருக்கடையூரில் காணும் பொங்கலை முன்னிட்டு 45ஆம் ஆண்டு மாபெரும் குதிரை மாடு எல்கை பந்தயம் தொடங்கியது. நூற்றுக்கணக்கான மாடு, குதிரை வண்டிகள் மற்றும் பல்லாயிரக்கணக்கான பார்வையாளர்கள் பங்கேற்பு. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி அடுத்த திருக்கடையூரில் ஆண்டுதோறும் காணும் பொங்கல் அன்று மாபெரும் குதிரை மாடுகளுக்கான எல்கை பந்தயம் நடைபெறும். தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு எப்படி சிறப்போ அதேபோன்று பாரம்பரிய திருவிழாவாக mayiladuthurai மாவட்டத்தின் முக்கிய திருவிழாவாகும். காணும் பொங்கல் அன்று ரேக்லா பந்தயங்கள் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் காணும் பொங்கல் தினமான இன்று 45ஆம் ஆண்டுக்கான திருக்கடையூர் முதல் தரங்கம்பாடி வரை 10 கிலோமீட்டர் நடைபெறும் குதிரை மாடு வண்டிகளுக்கான எல்கை பந்தயத்தில் தமிழகம் முழுவதும் இருந்து பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மாடு மற்றும் குதிரை வண்டிகளுடன் வீரர்கள் கலந்து கொண்டுள்ளனர். முதல் போட்டியாக சின்ன மாட்டு வண்டிக்கான போட்டிகள் தொடங்கியது. போட்டியினை பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மாட்டு வண்டிக்கான போட்டியில் சின்ன மாடு, நடுமாடு, பெரிய மாடு என 3 பிரிவுகளும், அதேபோல் குதிரை வண்டிகளுக்கான கரிச்சான் குதிரை, நடுக்குதிரை, பெரிய குதிரை ஆகிய 3 பிரிவுகளாகவும் மாலை வரை ரேக்லா பந்தயங்கள் நடைபெறுகிறது. வெற்றி பெறும் முதல் மாடு, குதிரை மற்றும் வீரர்களுக்கு ரொக்க பரிசுகளும் சான்றிதழ்களும் பரிசு கோப்பைகளும் வழங்கப்படும். பாரம்பரியமிக்க திருக்கடையூர் ரேக்லா பந்தயத்தை காண்பதற்காக தமிழகம் முழுவதும் இருந்து பல்லாயிரக்கணக்கான பார்வையாளர்கள் 5 கிலோமீட்டர் தூரம் சாலையில் இருபுறமும் இருந்து கண்டுகளித்து வருகின்றனர். பந்தயத்தை முன்னிட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தலைமையில் நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.